போடு போடு.
ம், தீ கொளுத்த போகிறீங்களா? குப்பைக்கு கொளுத்தலாமா?
பிக்கலாம்.
வாங்க போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலான்னு கூப்பிடு.
வெளியே போலாம்.
ஆ சரி. காவியா, குப்பையை கொளுத்துட்டிங்களா? யாரும்மா கொளுத்துனது?
அம்மா.
ம், சந்தோஷமா இருக்கா? அது உள்ள வெடியை பண்ண வச்சிருக்க?
விடி அச்சி அச்சி.
அதுக்குள்ளே போட போறியா? வெடிச்சிருடி, வந்துரு, வேணாம்.
நோ போடுமா.
ம்.
ஏன் போடு?
நான் என்ன சொல்லுது உன்ட்ட?
கூட்டு கொள்ளுது.
ம்.
நான் கல்லுக்கு போடு.
ஆ.
நான் கட்டிச்சு.
ம், தீ பிடிக்குது. வெடியை போட்டுடலாமா?
ம்.
ஐ, வெடிக்குது பாரு. ஐயோ, வெடியை போட்டியா?
யாரு?
நீதான்.
அம்மா அம்மா போட்டு.
ஐயோ, வெடிக்குது.
மருமக்கு நான்.
வெடி வெடிக்க வா வான்னு கூட்டிலாம் போட்டாச்சு. சரியா? ஐயா, ஜாலியாக இருக்காம்மா?
ஜாலியாச்சு.
ஆ?
சந்தோஷம்.
சந்தோஷமா? ம்.
போடு.
ம், ஐயோ வெடிச்சிரும். கல்லை கொண்டு எரிஞ்சிட்டிங்களா?
கல்ல போட்டேன்.
ம்.
இன்னும் கல்ல போட்டேன்.
ஓ, போட்டா காவியா. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லு காவியா.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஆ, ஓகே.